பின்னாடி மேலே போகுது பாருங்கள் கேபிள் கார், நம்ம அதில் தான் போக போகிறோம். மறுபடியும் ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம மேலே ஏறி போகணும். இதில் உட்காந்துட்டு போகலான்னு பார்த்தா ஸ்கீ பண்ணுறவங்க மட்டும் தான் இதில் போகணுமா. சிச்சோ, இவங்கள பாருங்களேன், சின்ன குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. சத்தியமாக இந்த பிளேஸ் செம்ம ஒர்த்துங்க. ஹலோ மக்களே, வணக்கம். நான் Kishore. Welcome back to my channel Journey to Destiny. இப்போ நம்ம கஜகஸ்தான் அல்மாட்டியில் தாங்க இருக்கோம். இந்த அல்மாட்டிக்கு வர எல்லாருமே முக்கியமாக போகக்கூடிய ஒரு சூப்பரான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு தாங்க இன்றைக்கி போக போகிறோம். ஷிம்புலக்னு ஒரு சூப்பரான இடம் இருக்குங்க. வின்டர் சீசனில் அந்த இடம் ஃபுல்லாகவே ஸ்னோவால் கவர் ஆகிருக்குங்க. இப்போ சிட்டியை பார்த்தாவே அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த இடம் இன்னும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அது இன்னும் ஹை லெவல் ஆட்டிடியூடில் வேறு இருக்குமா, ஸ்னோ எல்லாமே அப்படியே பீக் லெவலில் இருக்கும். இன்றைக்கி அங்கே தாங்க போய் பார்க்க போகிறோம். ரோப் கார்லாம் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். அங்கேயே ஸ்கேட்டிங்லாம் கூட இருக்குது. நம்ம ட்ரை பண்ண போகிறது இல்லை, சும்மா அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வர்றது தாங்க பிளானு. இந்த மாஸ்க்கு இந்த இதெல்லாம் போடலைன்னா இந்த இடத்துல உயிர் வாழ முடியாதுங்க. அந்த அளவுக்கு குளிருது. கையிலேருந்து இந்த க்ளவுஸ் அவுத்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுது கை. அந்த அளவுக்கு குளிராக இருக்குது. சரி வாங்க, இங்கேருந்து அப்படியே பஸ்ஸு பிடிச்சி நம்ம அங்கே Shymbulak போக போகிறோங்க. பஸ் ஸ்டேஷன் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே நடந்தே போயிடலாம். சரி வாங்க, அப்படியே கிளம்பலாம். அப்படியே நடந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சுங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து நம்ம பஸ்ஸு பிடிச்சி Shymbulak போக போகிறோம். வெயில் இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. அப்போ கூட குளிர் அப்படியே தான் இருக்குது. கீழெல்லாம் பாருங்களேன், ஸ்னோ எவ்வளோ அழுக்காக இருக்குது இப்போ. என்ன அவ்வளோ புகை வருது, அந்த அளவுக்கு கோல்டாக இருக்குது. காலையில் ஃபிஃப்டீன் டிகிரியாக இருந்துச்சு, இப்போ மைனஸ் எயிட்டீன் டிகிரிக்கு வந்துச்சு. பஸ் வேறு எத்தனை மணிக்கு வரோன்னு தெரிலங்க, வெயிட் பண்ணின்னு இருக்கேன். அந்த ஒரு பஸ்ஸு தான் Shymbulak போகும், பஸ் நம்பர் டுவெல். இதுதாங்க கஜகஸ்தான்லேயே பெரிய ஸ்டார் ஹோட்டல், ஹோட்டல் கஜகஸ்தான் பேர் இதுதான். இதுதான் லக்ஸூரியஸ் ஹோட்டல் இந்த அல்மாட்டிலேயே. இங்கே பாருங்கள், டாகுக்கு ட்ரெஸ் போட்டுட்ருக்காங்க. டாக் குளிர் தாங்கணும்னு சொல்லி டாகுக்கெலாம் தனியாக ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்கடா எப்பா. அதே மாதிரி நீங்கள் கஜகஸ்தானில் பஸ் எடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டூ ஹண்ட்ரட் டேங்கே தாங்க வரும். நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போனாலும் சரி, நீங்கள் பக்கத்தில் ஒரு ஸ்டாப் போனாலும் சரி, அங்கேருந்து பத்து ஸ்டாப் போனாலும் சரி, உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் டேங்கே தான் சார்ஜ் பண்ணுவாங்க. பஸ் வந்துச்சுங்க. இதுதான் நம்ம போக வேண்டிய பஸ். அப்படியே ஏறலாம்.
வந்தாச்சுங்க. இந்த பஸ்ஸில் தான் வந்தோம். அந்த Shymbulak இடத்துக்கு வந்தாச்சுங்க. பஸ்ஸில் தான் வந்தோம். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் சரி டூ ஹண்ட்ரட் டேங்கே கொடுத்தா போதுங்க. இந்தியன் ருப்பிக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணால் அந்த பஸ்ஸில் போய்க்கலாம். நான் இருந்த இடத்துலேருந்து இங்கே வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ். அதுக்கே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. அண்ட் ஃபைனலி Shymbulak இடத்துக்கு வந்தாச்சு. பின்னாடி மேலே போகுது பாருங்கள் கேபிள் கார். நம்ம அதில் தான் போக போகிறோம். டிக்கெட் இங்கே வாங்கணும். இருங்க காமிக்கிறேன். இந்த வருது பாருங்கள் கேபிள் கார். இதில் தான் நம்ம போக போகிறோம். டிக்கெட் கவுண்டர் இங்கே இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் போய் டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே கேபிள் காரில் போக வேண்டியது தான். ஸ்னோ பறக்குது. ஸ்னோஃபாலாக இல்லை காற்றுல அந்த மாதிரி வருதா என்னன்னு தெரியல. மேலே வந்தாச்சு. டிக்கெட் எங்கே எடுக்கணும்னு தெரியல. அங்கே தான் நினைக்கிறேன், போய் பார்க்கலாம். இங்கே ஸ்கீ நிறைய பேர் பண்ணுவாங்கங்க. ஸ்கீ ரொம்ப ஃபேமஸ் இந்த இடத்துல. மேலே போனாலே பார்ப்பீங்க எவ்வளோ பேர் ஸ்கீ பண்ணிகிட்ருக்க போகிறாங்க பாருங்கள். ஸ்கீ ஸ்கேட்டிங் எல்லாமே நடக்கும் இங்கே. நம்ம வேணும்னா ஹையர் பண்ணிக்கலாம். இதை வாங்கணும் தனியாக. டிக்கெட் இங்கே தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆமாம், சண்டேன்றதுனால ப்ரைஸ் அதிகமாக இருக்கும் போல இருக்குது. எவ்வளோன்னு தெரியல, பார்க்கலாம். One adult.
One adult?
Yes, round trip
Okay. Ten thousand.
ten thousand. Ticket வாங்கியாச்சுங்க. Ten thousand டேங்கே வந்திருக்கு. நம்ம இதில் த்ரீ ஸ்டேஜ் போய்க்கலாம். இந்த கேபிள் கார்லேயே மூணு ஸ்டேஜ் இருக்குது. Stage one, stage two, stage த்ரீன்னு சொல்லி அதில் நம்ம மூணு ஸ்டேஜும் போய்க்கலாம். ரவுண்ட் ட்ரிப் நம்ம கேபிள் கார்லேயே ரிட்டர்ன் வந்துடலாம். நீங்கள் ஸ்கீ ஏதாச்சும் ட்ரை பண்ணோன்னா அதுக்கு தனியாக பே பண்ணணும். இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும் தான். நீங்கள் வீக் டேஸ்லலாம் வந்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மி, தௌசண்ட் ருபீஸ் தான் வரும் இந்தியன் மணிக்கு. சிக்ஸ் தௌசண்ட் டேங்கே தான் வரும். நான் சண்டே வந்ததுனால ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. Thank you. Barcode scan பண்ணிவிட்டு உள்ளே அனுப்பிட்டாங்க. கேபிள் காரில் ஏறியாச்சுங்க. நான் மட்டும் தான் உள்ளே இருக்கேன், வேறு யாரும் வரல. இந்த இடம் ஃபுல்லாகவே நமக்கு தான். ஓ, இது உள்ளே இருக்கும்போது நல்லா வெத வெதப்பாக இருக்குது. ஆனால் வெளியில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, பயங்கர குளிராக இருக்கும். ஹைட் ஏறுது பாருங்க, மலையெல்லாம் தாண்டி போகுது. மூணு மலையை கடந்து வந்தாச்சுங்க. ஒன்றும் போயிட்டே இருக்குது. இன்னும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜே தாண்டலை, இன்னும் அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. இங்கேருந்து தெரிகிற வியூவை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் பார்க்காமையே போயிட்டா எப்படி இருக்கும்? இதெல்லாம் லைஃப்பில் ஒரு வாட்டியாச்சும் பார்க்க வேண்டிய இடங்க, அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. அவ்வளோதாங்க, கீழே இறங்க போகிறோம். இதுதான் இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இதுவே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ரைடு வந்துச்சுங்க. இங்கே போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் ஸ்டேஜுக்கு போகலாம். வந்தாச்சுங்க. அங்கே பாருங்கள், மேலே ஸ்கீ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓ my God, செம்மையாக இருக்குங்க. Nice.
Come take, just try. Full view.
That's okay. Okay, photo எடுத்துகிட்டு காமிக்கிறாங்க. ஸ்னோஃபால் ஆகுதுங்க இந்த இடத்துல. ஓ, எப்படி இருக்குது பாருங்க. கீழே பாருங்களேன், எவ்வளோ பனி பெஞ்சிருக்குன்னு. ஸ்னோஃபால் ஆகுதுங்க இங்கே. How much?
This ten thousand tenge, two short video. First video, this not today video. Today beautiful. After come back with second shot.
Okay, I will come back. Thank you. Drone shot எடுத்து கொடுக்குறாங்களாம், அதுக்கு டென் தௌசண்ட் தெங்கே கேட்குறாங்க. அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுபா வரும். என்ன பண்ணுறது, சீக்கிரமாக ஒரு ட்ரோன் வாங்கணும். ஆனால் வாவ், இந்த இடம் செம்மையாக இருக்குங்க. மேலே ஸ்கீ பண்ணிகிட்டு இருக்காங்க, தெரியுதா? ஸ்கேட்டிங் பண்ணுறாங்க. நமக்கு அதெல்லாம் வராது, கீழே விழுந்தா அவ்வளோதான், என்ன பண்ணுறது. நிறைய காஃபி ஷாப்ஸ் இருக்குது. இது உள்ள ஸ்கீ பண்ணுறவங்க மட்டும் தான் அலௌடு போல் இருக்குது. ஸ்கேட்டிங் பண்ணுறவங்க மட்டும் அலௌடு. மேலே மட்டும் போய் பார்த்துட்டு வரலாம்.
எவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம். இங்கே மேலேயே ரெசார்ட்டும் வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கேயே கூட ஸ்டே பண்ணிக்கலாம். இதுதான் அந்த ரெசார்ட்டு. நைட் இங்கேயே கூட ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் கூட போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ஹோட்டல்லலாம் ஸ்டே பண்ணால். ஆனால் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஹாட் ஸ்ப்ரிங் கூட இருக்குது பாருங்கள். இந்த சுடு தண்ணியில் குளிக்கலாம். ஆனால் இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மேபி அந்த ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணுறவங்களுக்கு மட்டுமா அது இருக்கும். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜ் ஒன்றில் ரெஸ்டாரண்ட் அண்டு ஹோட்டல்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போய் பார்க்கலாங்க. ஸ்னோஃபால் வேறு ஆகுதுங்க லைட்டாக. பயங்கர சில்னஸாக இருக்குது. இவ்வளோ குளிர்லலாம் நான் இருப்பேன் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலங்க. இந்த ட்ரிப்புக்கு வரதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் எனக்கு ஃபீவர். என்னடா இது அவ்வளோ குளிர் குளிரான இடத்துக்கு போக போகிறோமே, இப்போ போய் ஃபீவராக இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். எப்படியோ ஊசிலாம் போட்டு சரி பண்ணிட்டு தான் வந்தேன். இப்போ பரவாயில்ல, ஓகே தான். ஆனால் இந்த குளிர் ஒரு மாதிரி பண்ணுதுங்க. ஆனால் நல்லாயிருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் அவ்வளோதாங்க. இதோட செகண்ட் ஸ்டேஜுக்கு போய் பார்க்கலாம். அது இன்னும் ஹை ஆட்டிடியூடாக இருக்கும். இங்கே தான் இருக்குது கேபிள் காரு. மறுபடியும் ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம மேலே ஏறி போகணும். ஓகே, ஸ்கீ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஓப்பன் கேபிள் கார்னு நினைக்கிறேன். இது செகண்ட் ஸ்டேஜுங்க. நம்ம இந்த கேபிள் காரில் தான் வந்தோம். மேலெல்லாம் பாருங்கள், ஸ்கீ ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கேபிள் கார்லேருந்து மேலே வந்து ஸ்கேட்டிங் போர்டு மேலே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க கேபிள் காரில். இங்கேருந்து மலைக்கு கீழே ஸ்கேட் பண்ணிட்டு போவாங்க. அதுவே பல கிலோமீட்டர் வருதுங்க. சிச்சோ, இவங்கள பாருங்களேன், சின்ன குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்காங்க. குழந்தை எப்படி இவ்வளோ குளிர தாங்கும்? ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்குங்க இந்த இடம். ஓ, வியூவே தெரில, அந்த அளவுக்கு ஃபுல்லாக மறைச்சிட்ருக்கு. வெயிலில் ஸ்னோஃபால் ஆகுது.
இந்த ஃபேஸ் டூலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கீ பண்ணுறதுக்கு தாங்க வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. கேபிள் காரில் இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பசங்கள்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நம்மளாம் பண்ணால் கீழே தான் விழுந்து வரணும். இங்கே ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும் இருக்குது. இன்னும் தேர்ட் ஸ்டேஜுக்கு போகல. தேர்ட் ஸ்டேஜில் ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருக்கான்னு பார்க்கலாம். இருந்தால் ஒரு சூடாக ஒரு காஃபி குடிக்கலான்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா கீழே வந்துட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கேருந்து கிளம்பி அப்படியே மூணாவது ஸ்டேஜுக்கு போகலாங்க. இங்கேயே அவ்வளோ குளிராக இருக்குது. இன்னும் தேர்ட் ஸ்டேஜில் எப்படி இருக்கும்னு தெரில. பரவாயில்ல, அந்த ஹை ஆட்டிடியூட் சிக்னஸ்லாம் இந்த இடத்துல வரலங்க. நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அது வரைக்கும் சந்தோஷம். ஓகே, நாம் இப்போ மூணாவது ஸ்டேஜுக்கு போகலாங்க. இதில் உட்காந்துட்டு போகலான்னு பார்த்தா ஸ்கீ பண்ணுறவங்க மட்டும் தான் இதில் போகணுமா. இதெல்லாம் ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸில் சூப்பராக இருக்குங்க. போய் கேட்டேன், மறுபடியும் போகக்கூடாதுன்ட்டாங்க. வாங்க இதிலே போகலாம். உள்ள ஏறியாச்சுங்க. மூணாவது ஸ்டேஜுக்கு போக போகிறோம். குளிருதுங்க, பயங்கரமாக குளிருது. தேர்ட் ஸ்டேஜ்லேருந்து இறங்க போகிறோங்க. இதுதான் final stage, highest altitude in Shymbulak. Okay, ஓ இந்த பிளேஸ் அதை விட சூப்பராக இருக்குங்க. அந்த பக்கம்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது மவுண்டெயின்ஸ்லாம். Wow, once in a life time experience. Ski பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரிங்க. அவ்வளோ சூப்பரான இடம், சூப்பராக இருக்குங்க. மக்கள் எல்லாரும் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்க. ஒரு பக்கம் வெயில் வேற அடிக்குது, ஒரு பக்கம் குளிரும் அடிக்குது. என்னதான் வெயில் அடித்தாலும் அந்த சில்னஸ் போலங்க, அப்படியே தான் இருக்குது. பரவாயில்ல, அந்த ஹை ஆட்டிடியூட் சிக்னஸ்லாம் இல்லை. நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன், ரொம்ப தூரம் போகிறோமே தலை ஏதாச்சும் வலிக்குமான்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் தெரில, நார்மலாக தான் இருக்குது.
வா, இந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. என்னை விட்டால் இங்கேயே இருந்துருவோம் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இந்த பனியை பாருங்களேன், அப்படியே கேக் மாதிரி இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக. அவ்வளோதாங்க, மூணு ஸ்டேஜும் சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்கலாம். கேபிள் காரில் போகிறதுக்கே எப்படியும் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிடும் போல இருக்குது. அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குங்க இந்த மூணு ஸ்டேஜுக்கும் சேர்த்து. நீங்கள் கஜகஸ்தான் வந்தீங்கன்னா இந்த பிளேஸ் மட்டும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், செம்ம ஒர்த்தான பிளேஸு. அந்த கேபிள் காரில் போனாவே பைசா வசூல் ஆகிடுங்க, அந்த மாதிரி வியூ பாயிண்ட் இருக்கும். நீங்கள் வின்டர் சீசனில் வந்தாலும் சரி, நார்மல் சீசனில் வந்தாலும் சரிங்க, இந்த இடத்துல எப்போவுமே ஸ்னோ இருக்கும், ஹை ஆட்டிடியூடுன்றதுனால. அவ்வளோ வந்தாச்சுங்க. சத்தியமாக இந்த பிளேஸு செம்ம ஒர்த்துங்க. ஒரு காஃபி குடிக்கலாம் வாங்க. டீ வித் மில்க் வந்து எயிட் ஹண்ட்ரட் டேங்கே போட்டிருக்கு. அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபா வரும் நம்ம ஊர் காசுக்கு. பரவாயில்ல, பெரிய கப்பில் தான் கொடுக்குறாங்க. இந்த கோல்டான வின்டரில் ஒரு ஹாட்டான காஃபி குடிக்க போகிறோங்க. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் வந்துச்சு, பரவாயில்ல, ப்ரைஸும் ரீசனபுளாக இருந்தது. கப்பு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. டீ குடிச்சிட்டு வந்தாச்சுங்க. ஸ்ட்ராங்காக போட சொன்னால் அந்த பொண்ணு லைட்டாக போட்டு குத்துச்சு, சூடு கூட இல்லை. இந்த குளிருக்கு தாங்க முடியலங்க. சரி வாங்க அப்படியே கீழே இறங்கி போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கோம். இங்கேருந்து என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கணும்ல, அந்த இடத்துக்கு போக போகிறோம். மறுபடியும் இங்கேருந்து அப்படியே பஸ்ஸை பிடிச்சி போக வேண்டியது தான். கீழே உங்களுக்கு ஷாப்ஸ்லாம் கூட இருக்குது. நீங்கள் இந்த ஸ்கீ பண்ணோன்னா இங்கேயே ரெண்ட்டுக்கு கூட வாங்கிக்கலாம். நான் மேலேயும் இருக்குது கடை, நீங்கள் வேறு எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்னோஃபால் ஆகுதுங்க. மேலெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஸ்னோ இருக்குன்னு. இந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. நம்ம இறங்குன பஸ் ஸ்டாண்டுக்கே வந்தாச்சுங்க. இப்போ தான் ஒரு பஸ்ஸு போச்சு, மறுபடியும் எப்போ வரும்னு தெரில. அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இங்கேருந்து சிட்டி உள்ளே போகிறதுக்கே எப்படியும் ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகுதுங்க. பஸ்ஸில் வந்து ஸ்னோஃபால் ஆகிட்டே இருக்குங்க. லைட்டாக மழை ட்ரிஸ்லிங் ஆகும்ல, அந்த மாதிரி தூறல் போட்டுகிட்டே இருக்குது. நல்லாயிருக்கு. அப்படியே இந்த குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிடுதுங்க அப்படியே உடம்புக்கு. கொஞ்சம் இப்போ குளிர் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது எனக்கு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த அனுபவம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த கஜகஸ்தானில் பார்க்குறதுக்கு. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் கண்டென்ட் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்க போது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதோட நெக்ஸ்ட் சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.